அற்புதமான நீரூற்று, அதிசயமான நீரூற்று, உலகத்துல வேற எங்கேயும் பார்க்க முடியாத நீரூற்று. அப்படி ஒரு நீரூற்றை வரலாற்று சான்றாக அன்னைக்கு வந்துச்சு, இன்னைக்கு வரைக்கும் உலக முடிவு நாள் வரைக்கும் அல்ல பாதுகாக்க வைக்க போற ஒரு நீரூற்று ஜம்ஜம் என்ற நீரூற்று. தண்ணியை பார்த்தோம்னா ஆசை தாங்கல, அப்படியே தள்ளி மண்ணை அள்ளி கூட்டி கூட்டி தண்ணியை நிப்பாட்டுறாங்க. தண்ணி பெய்யக்கூடாத, காலியாயிடக்கூடாத, அப்படியே பறந்து போச்சுன்னா காஞ்சிருவேன். ஒரு இடத்துல கூட்டி நிப்பாட்டி வச்சு தண்ணியை தேக்கி வைப்போமேனு ஆசையில நிப்பாட்டுறாங்க. ஜம் ஜம் நில்லு நில்லுன்னு தண்ணி அணை போட்டு நிப்பாட்டுறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த செய்தியை சொல்லிட்டே வரும்போது புகாரியில மூவாயிரத்தி நூத்தி பதிமூணாவது செய்தியாக இந்த Hadhees இடம்பெற்றிருக்கிறது. சொல்லிக்கிட்டே வரும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இரஹமுல்லாஹ் உம்ம இஸ்மாயில், இஸ்மாயிலுடைய உம்மாவுக்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். லவ் தரக்கத் ஜம்ஜம லகானத்து ஜம்ஜம் ஐனம் ஐனா. அன்னைக்கு மட்டும் அவங்க அந்த ஜம்ஜம் தண்ணிய அணைகட்டாம விட்டிருந்தா, ஓடுறது ஓடட்டும் இருக்கிற குடிப்போன்னு விட்டிருந்தாங்கன்னா அது ஒரு பெரிய நீரூற்றாக ஓடிக்கொண்டே இருந்திருக்கும். அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும், ஆறு மாதிரி கடல்ல போய் சேர்ற அளவுக்கு வந்துகிட்டே இருந்திருக்கும். இருந்தாலும் அவங்க கட்டிட்டாங்க. அப்பமும் கூட பெரிய ஆறு மாதிரி ஓட வேண்டிய ஒரு இத ஒரு சின்ன இதை தடுத்தாங்கல்ல, அந்த சின்ன இதுக்குள்ளே, சின்ன அந்த வட்டத்துக்குள்ளேயே ஆறு அளவில் ஓட வேண்டிய தண்ணியை பூரா உள்ளுக்குள்ள அல்லாஹ் தேக்கிறான். பெரிய அதிசயம், அற்புதம். ஆய்வு செஞ்சு பாக்குறாங்க. எப்படி ஆய்வு செய்யறாங்க? மேலோட்டமா சாதாரண கண்களை கொண்டு பார்க்கிறார்கள், சாதாரண பார்வையால் பார்க்கிறார்கள். ஜம்ஜம் தண்ணியில அத்தனை அற்புதங்கள். உலகத்துல எத்தனையோ கிணறு தோன்றாங்க. ஜம்ஜம் அன்னைக்கு அவங்க மண்ணை வச்சு கூட்டினாங்க, அதுக்கு பிறகு பின்னாடி அது ஒரு கிணறாக கட்டப்பட்டுருச்சு. எத்தனையோ கிணறு தோண்டப்படுது. உங்க ஊர்ல நீங்க உங்க வீட்டுல பாத்திருப்பீங்க, பக்கத்து வீட்டுல பாத்திருப்பீங்க, உங்க ஊர்ல பொது கிணறுகளை பாத்திருப்பீங்க. எத்தனை வருஷம் ஒரு கிணறுக்கு ஆயுசு? ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துல பாலடைஞ்சு போன கிணறுகளை பார்த்திருப்போம். ஒரு ஐம்பது வருஷத்துல தண்ணி வத்தி போச்சு கிணறுகளை பார்த்திருப்போம். நூறு வருஷம் அப்படியெல்லாம் வரலாற்று சிறப்பு மிக்க கிணறுமா. எத்தனை வருஷங்க இந்த கிணறு இருக்கு? இது நூறாண்டு காலமா இருக்கும்பாங்க. நூறு வருஷத்துல வத்தி போனது உண்டு. அதிக அதிகமா நீங்க ஒரு இருநூறு வருஷம் பார்த்திருப்பீங்களா? அவ்வளவுதான் பார்த்திருப்போம். இந்த ஜம்ஜம் கிணறுடைய வரலாறு எவ்வளவு, எத்தனை வருஷமே சொல்ல முடியாது. பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஓடி போச்சு, வற்றாமல் அங்கே நீர் வந்து கொண்டே இருக்கிறது. எப்படி? உலகத்துல எங்கேயுமே இப்படி ஒரு கிணறு இல்லையே. இத்தனை வருஷமா வத்தாத கிணறு ஒரு கிணறு காட்டு, எந்த கிணறு இல்லை. இது மட்டும் இருக்குன்னா இது அல்லாஹ் ஏற்படுத்தின கிணறுல, அதனால இருக்குது. அல்லாஹ் வாழ்ந்த அந்த இஸ்மாயில் நபிக்கு தாகம் தீர்ப்பதற்காக கொடுக்கப்பட்ட கிணறு இல்ல. அந்த வரலாற்று செய்தியை அதை உண்மைப்படுத்துவதற்காக அல்லாஹ் நிப்பாட்டி வச்சிருக்கான். இன்னும் பத்தாயிரம் வருஷம் போனாலும் இதை காய விட மாட்டான், அதுல இருந்து தண்ணீர் எல்லாம் தந்து கொண்டே இருப்பான். அது ஒரு வித்தியாசம். மற்ற தண்ணீரை விட ஜம்ஜம் அதிசயப்பட்டு நிற்கிறது. அது மட்டுமா, தண்ணி சரி வத்தலன்னு வச்சுக்குவோம், எத்தனை வருஷமாச்சு வத்தவே இல்லை. ஜீவ நதிம்பாங்க, ஜீவன் இல்லாம இருக்கும். பல நதிகளுக்கு பேர் வச்சிருப்பாங்க ஜீவ நதி, உயிரோட்டம் எப்போதும் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா அதுவே மே மாசம் வந்துருச்சுன்னா காஞ்சி போயிரும் பல ஜீவ நதிகள். இங்க பாருங்க, இந்த கிணத்துக்குள்ள வத்தவில்லை, அது ஒரு செய்தி. ரெண்டாவது பார்த்தா அந்த கிணத்துல இருந்து எடுக்கிற தண்ணி எவ்வளவு தண்ணி எடுக்கலாம்? சாதாரண ஒரு கிணத்துல ஒரு ஒரு வயல் பாசனத்துக்கு எடுக்கலாம், ஒரு ஐம்பது ஏக்கருக்கு எடுக்கலாம், ஒரு நூறு ஏக்கருக்கு எடுக்கலாம், ஒரு ஊருக்கு எடுக்கலாம், ஒரு கிராமத்துக்கு எடுக்கலாம். இங்க எவ்வளவு எடுக்கப்படுது தண்ணி? குறிப்பிட்ட அளவை தாண்டி எந்த கிணத்துல எடுக்க முடியாது. மெத்திக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்குவோம், மெத்திக்கிட்டே இருக்கணும், கொஞ்ச நேரம் காலி போடும், தண்ணி கீழே போயிடுச்சு, ஊத்து ஊறட்டும், அதுக்கப்புறம் தண்ணி எடுப்போம்னு சொல்லணும். இங்க இருந்து தண்ணி எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் பல லட்சக்கணக்கான லிட்டர், வருஷத்துக்கு லட்சக்கணக்கு இல்ல, ஒவ்வொரு நாளைக்கும் பல லட்சம் பல கோடிக்கணக்கான லிட்டர் தண்ணிய எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. குறைவனாங்க. எந்த அளவுக்கு மக்களுக்கு தண்ணி கொடுக்குன்னா, சராசரி ஹஜ்ஜுக்கு பாருங்க, கிட்டத்தட்ட முப்பது லட்சம் நாற்பது லட்சம் பேர், ஒரு நாற்பது லட்சம் பேர் ஒரு இடத்துல போய் உட்கார்றாங்க. நாம தஞ்சாவூர்ல ஒரு மாநாடு நடத்துறோம், தண்ணிக்கு ஆயிரத்தி எட்டு பிளான் போட்டோம். என்ன எப்படி இருந்துச்சு? வந்த கூட்டம் எவ்வளவு, இருந்த தண்ணி ஏற்பாடு, அங்கிட்டு போனா அங்கிட்டு தண்ணி காணோம், இங்கிட்டு போனா தண்ணி பிச்சுட்டு போகுது, குழாய் உடைஞ்சு போகுது, தண்ணி இல்ல தண்ணி இல்ல தண்ணி இல்ல, எல்லாம் நாத்தப்படுத்தி நாரிச்சு. என்ன தண்ணி இல்லாம பண்ணி விட்டீங்கன்னா ஆள் ஆளுக்கு திட்டுறதை பார்த்தோம். இவ்வளவு கேர்ஃபுல்லா ஒரு செட் பண்ணி வைக்கிறோம், நம்முடைய செட்டிங் கைமீறி போய் முடியாம போயிடுச்சு. அங்க எந்த செட்டிங்கும் இல்ல தண்ணிக்கு. வந்து குமியுது கூட்டம். அந்த ஒரு மாசத்துல நாற்பது லட்சம் பேர் வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. குடிக்கிறதுக்கு எங்க யாரு குடிக்கிறதுக்கும் தனியா பதினஞ்சு ரூபாய்க்கு வாட்டர் பாட்டில் வாங்க தேவையில்லை, எங்க போனாலும் ஜம்ஜம் தண்ணி குடிக்க. இவ்வளவு தண்ணி எப்படி முடியுது? சரி, அவங்க குடிச்சதோட முடிஞ்சுதா அப்படின்னா கூட சரிப்பா ஒரு நாற்பது லட்சம் பேருக்கு தண்ணி குடிச்சிச்சு குடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா, அவங்க குடிச்சதோட விட வரும்போது ஆளாளுக்கு கையில பத்து லிட்டரு இருபது லிட்டரு நாற்பது லிட்டரு கொண்டு வந்து ஊர்ல கலப்படம் வேற. அவங்க நான் பத்து லிட்டர் கொண்டு வர வேண்டியது. பழைய கூட்டம் குமிஞ்சிருக்கும், ஏப்பா ஹாஜிகள் வந்திருக்கிறா வரவேற்க வருவோம்னு வந்து பார்த்தா பத்தாயிரம் பேர் உட்கார்ந்துருக்கோம். பத்தாயிரம் பேருக்கு பத்து லிட்டர் தண்ணி எப்படி கொடுக்கறது? ஆளாளுக்கு இப்படி சொட்டு சொட்டாக நாக்க வைக்க முடியும்? வைக்க முடியாது. ஊத்து ஒரு பெரிய தேக்ஸா எடுத்து போனது தண்ணியை பூரா ஊத்து, லேசா உப்பு கச்ச மாதிரி இருக்கும்ல, சப்புன்னு இருக்கும்ல, அது மாதிரி தண்ணி எடுத்துட்டு வா, நல்ல சுத்தமான தண்ணி எடுத்துட்டு வந்துடாத. ஏன் ஜம்ஜம் தண்ணி லேசா சப்புன்ற மாதிரி இருக்கும், அதனால அப்படி சப்புன்னு இருக்கிற தண்ணியை கொண்டு அதுல அப்படி மிக்ஸ் பண்ணி பறக்கத்தை அடிச்சு விடு ஆளாளுக்கு. எதுக்கு இந்த வேலை?
இருந்தா குடி, இல்லாட்டி இல்லைன்னு இருந்துட்டு போயிட வேண்டியதுதானே. இவ்வளவு பேர், அதுவும் எங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும், உங்க மெட்ராஸ் மட்டுமா, திருநெல்வேலிக்கு மட்டுமா, காயல்பட்டில இருந்து போற அவர் மட்டுமா பத்து லிட்டர் கொண்டு வர்றாரு? நாற்பது லட்சம் பேர் அள்ளிட்டு போறாங்க. ஒவ்வொருத்தரும் ஊருக்கு போகும்போது அவரவர்கள் தங்களுடைய சக்திக்கு மீறி பல லிட்டர்களை தூக்கிட்டு போறாங்க. எப்படி வந்துச்சு தண்ணி? சரி, ஹஜ்ஜு டயத்துல மட்டுமா இது? ரமலானுக்கு இப்ப போய் பாருங்க, ஹஜ்ஜு தேவையோன்னு நினைக்க தோணும். ஹஜ்ஜில கூட்டம் கம்மி தானோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ரமலான்ல வருஷம் முழுக்க கூட்டம் இருந்துகிட்டே இருக்குது. இருக்கிற கூட்டத்துக்கு வருஷம் முழுக்க கொடுத்துக்கிட்டே இருக்குது. அது எப்படி கொடுக்க முடியுது? எந்த கிணத்துக்கு இப்படி ஒரு சான்று, இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்குது காட்டுங்க. ஒரு கிணத்தை காட்ட முடியுமா? உலகத்துல எந்த கிணறும் இல்லை. அப்ப இது வரலாற்று சான்று. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாற்றை நம்ப வைப்பதற்கு இறைவன் விட்டு வைத்திருக்கிற ஒரு பேர் அற்புதம், அதிசயம் அந்த வரலாறு, அந்த கிணறு, ஜம்ஜம் தண்ணி விளங்க முடியுது. அது மட்டுமா, அந்த தன் அங்க லோக்கல்ல உள்ள ஊர் நிலவரத்தையும் வச்சு எந்த ஒரு இதையும் முடிவெடுக்கணும். இப்ப சொல்லுவாங்க, போர் போட போறோம்னு வச்சுக்குவோம், கேட்பாங்க எத்தனை அடிங்க போல, பக்கத்துல விசாரிப்பாங்க, நீங்க எத்தனை அடி போட்டீங்க? நான் முப்பது அடி போட்டேன். நீங்க? நாங்க நாற்பத்தஞ்சு அடி போட்டோம், நாங்க ஐம்பது அடி போட்டோம். அப்போ ஒரு பத்து நாற்பது ஐம்பது அடி போட்டா இந்த ஏரியாவில தண்ணி வந்துரும். ஒரு ஏரியாவில தண்ணி எப்படி கணக்கு பண்ணுவாங்கன்னா, பக்கத்துல யார் யாரெல்லாம் எவ்வளவு போர் போட்டிருக்காங்கன்றத வச்சு நாம எவ்வளவு போர் போட்டா தண்ணி கிடைக்கும்னு. பக்கத்துல ஒரு ஆள் இருநூறு போட்டாரு, இருநூறு அடி போட்டா தண்ணி இல்ல, இருநூத்தி ஐம்பது போட்டா தண்ணி இல்ல. இப்ப இவர் போர் போடணும்னு நினைச்சாருன்னா வேணாம்பா, இங்க தண்ணியே கிடையாது, எத்தனை முன்னூறு அடி போட்டிருக்கிறான் தண்ணி இல்ல, தேவையில்லாம எதுக்கு கொண்டு போருக்கு காசை போட, அதனால தண்ணி போரே போட வேணான்றுவாங்க. பக்கத்துல அக்கம் பக்கத்துல தண்ணி இல்லாட்டி இங்கேயும் தண்ணி இருக்க, தண்ணி ஓட்டம் இல்ல, தண்ணி கிடைக்காதுன்னு முடிவு எடுப்போம். அந்த மாதிரி சவுதி அரேபியாவில போய் பார்த்தா இந்த கிணறை தவிர்த்து அந்த ஏரியாவில் இருக்க கிணறை பூரா ஆய்வு செய்யறாங்க. ஏற்கனவே தோண்டப்பட்ட கிணறுகள், தண்ணிக்காக வேண்டி தோண்டப்பட்ட ஆழ்துளை, போடப்பட்ட ஆழ்துளைகள் எல்லாமே வத்தி வறண்டு போய் கிடக்கு. எல்லாம் வறண்டு கிடக்கு, இதுல மட்டும் தண்ணி வரும். எல்லாம் வறண்டுச்சுன்னா அத்தோட பத்தோட பதினொன்னுன்னா அத்தோட இது ஒண்ணா இருக்கணுமா இல்லையா? பத்து வறண்டு கிடக்குது, இது மட்டும் செழிப்பா இருக்குது எப்படி? இது அல்லாஹ்வுடைய அற்புதம், இறைவன் செய்து காட்டுவது. அது மட்டுமா, ஒரு இடத்துல தண்ணி கிடக்குன்னு வச்சுக்குவோம். தண்ணி கிடந்துச்சுன்னா ஒரே அளவுல தண்ணி கிடந்துகிட்டே இருந்துச்சுன்னா ஒரு ஒரு மாசம் தண்ணி கிடக்குன்னு வச்சுக்குவோம். ஒரு மாசத்துக்கு ஹவுஸ் பள்ளி பல ஊர்களை பள்ளியாசல போய் பாருங்க, ஒரே சம அளவுல தண்ணி கிடந்துகிட்டே இருக்கும். தண்ணி வந்து உழுந்துகிட்டே இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுல தண்ணி மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கும். பாத்தீங்கன்னா அந்த அளவுல பூரா அப்படி சுத்தி கீழே பூரா பச்சை பச்சைன்னு பாசி பிடிச்சிட்டு உட்காந்துருக்கும். பாசி பிடிச்சிரும்ல, பாசம் பிடிக்கிறது, பாசி பிடிக்கிறது பச்சை பச்சைன்னு வழுக்கு பிடிக்குமே. எல்லா கிணத்துலையும் வழுக்கு பாக்குறோம், எல்லா ஹவுஸ்லையும் வழுக்கு பிடிச்சிருக்க பாக்குறோம். இந்த தண்ணியில சம்சம் கிணத்துக்குள்ள போய் பாருங்க, அங்க பாசம் பிடிச்சிருக்கிறா, பாசி பிடிச்சிருக்குதா? ஒரு பாசியும் காணும். சாதாரண தண்ணி மாதிரி இருந்திருந்தால் பாசி பிடிச்சிருக்கணுமே, ஒரு குறிப்பிட்ட அளவுல கிடந்துகிட்டே இருக்குதே, பாசியும் பிடிக்க காணும். அது மட்டுமா, சரி, ஒரு தண்ணின்னு இருந்துச்சுன்னா கொஞ்ச நாளைக்கு எடுத்து வைக்கிறோம். கார்பரேஷன் தண்ணி வருது, வீட்டுல கொண்டு வந்து வைக்கிறோம், தொட்டியில புடிச்சு போடுறோம், பாத்திரத்துல குடிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கிறோம். ஒரு நாள் குடிப்போம், ரெண்டு நாள் குடிப்போம், மூணாவது நாள் நம்ம குடிக்காம தண்ணி மிச்சம் இருந்தா கூட கழுவி தூர ஊத்திவிட்டு புது தண்ணியை குடிக்கிறோம். ஏன்? மூணு நாளைக்கு பிறகு ஆச்சுன்னா அப்படி லேசு லேசா புழு மிதக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு தண்ணி கெட்டு போச்சு, பாக்டீரியா அது இதாயிடுச்சு, அதுல புழுக்கள் மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லா தண்ணிக்கும் உள்ளது இதுதான். கார்பரேஷன் அதுலயும் கெமிக்கல் என்னத்தலாம போட்டு கெட்டு போயிடக்கூடாதுன்றக்காண்டி கெமிக்கலை போட்டு நமக்கு குழாயில் அனுப்புறாங்க. அந்த தண்ணியுடைய ரிசல்ட் என்ன? நாலு நாளைக்கு பிறகு